என் மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லைவேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம kuttysornakka. kuttysornakka தான் நம்ம இது பதிவு போடுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்களேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன். அப்போ தான் நம்ம வீடியோ பேசலாம் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. ஆ kuttysornakka நல்லா இருக்கியாக்கா? வீட்டுக்கு வந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன். குழந்தையும் தாயும் நீங்கள் ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கிய, சந்தோஷமாக இருக்குது. குழந்தைய ரொம்ப கவனமாக பார்த்துக்கிடணும். குழந்தைக்கு நல்லா ஆகாரமாக உள்ள சத்து உள்ள பொருள் கொடுங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வெயிலும் மழையும் மாற்றி மாற்றி அடுக்கி பிள்ளைய நல்லா நல்லா மூடி வச்சுக்கோங்க. குளிர் படாமல் வெயில் படாமல் பார்த்துக்கோங்க. பிள்ளைய வந்து நல்லா பிள்ளைய டாக்டர் சொன்ன மாதிரி கரெக்டாக குளிப்பாட்டுங்க. பிள்ளைய வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பெற்றெடுக்க பத்து மாதம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது எல்லார் வீட்லேயும் தெரியும். எங்கள் அம்மாவும் அப்படி தான் பிள்ளை பெற்றிருப்பா. என் பொண்டாட்டி என் பிள்ளையும் அப்படி தான் கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி வந்து பெற்று வளர்த்துருப்பா. அதனால் நீங்கள் வந்து ஒரு தாய்ங்கிற ஒரு த ஒரு சா ஒரு தானத்தை வந்து இது பண்ணியிருக்கீங்க. அதனால் வந்து குழந்தைய நல்லபடியாக பார்த்து வளங்க. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. எதை பற்றி நீங்கள் வந்து மைண்டில் ஏற்றாதீங்க. குழந்தைய நல்லா பாருங்கள். அது வந்து உங்களுக்கு என்றைக்கும் குழந்த தான் வந்து வாழ்க்கையில் முக்கியம். சரியா சொன்னாக்கா? அதனால் வந்து நல்லபடியாக தாயும் சேயும் நல்லா இருக்கணும். குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.